இருக்கிறானா இல்லையா எனும் ஐயத்தை எழுப்புவது இருவர். இருக்கிறானா இல்லையா? சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை, சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, அவர்களது உழைப்பை தம் உணவுக்கு உப்பாக்கி, செம்பொன்னாய் இருந்தோரை செப்பாக்கி, அவர்கள் வாழ்வை வெட்ட வெளியினில் நிறுத்தி வெப்பாக்கி, மான உணர்வுகளை மப்பாக்கி, தர்ம நெறிகளை தப்பாக்கி, வைத்த காடையரை வீழ்த்த தாயே உன் தனையன்தானே தந்தான் துப்பாக்கி. இருக்கிறானா இல்லையா எனும் ஐயத்தை எழுப்புவது இருவர். இருக்கிறானா இல்லையா எனும் ஐயத்தை எழுப்புவது இருவர். ஒன்று பரம்பொருள் ஆன பராபரன், இன்னொன்று ஈழத் தமிழர்க்கு அரும்பொருள் ஆன பிரபாகரன்.